அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் கீர்த்தி, வகுப்பு ஐந்து,
வர்ஷினி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
ஆந்திரா உள்பட ஐந்து மாநிலங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்து கோடி ஒதுக்கீடு. தமிழ்நாட்டுக்கு பேரிடர் நிதி நிதி இல்லை. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் சந் சந்திரயோகி சமாதி, ராதாகிருஷ்ணபுரம் மற்றும் சத்தியவாணி முத்துநகர் ஆகிய திட்டப் பகுதிகளில் எழுநூற்றி பன்னெண்டு கு குடியிருப்புதாரர்களுக்கு குடியிருப்புக்காக கான ஒதுக்கீடு ஆணைகளை முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று வழங்கினார்.
சமூக காடுகளாக அறிவிக்கப்பட்டுள்ள இடங்களில் சாகுபடி செய்வதா? விவசாய நிலங்களை அரசிடம் ஒப்படையுங்கள். வனத்துறை அதிகாரி பேச்சால் கடும் வாக்குவாதம். குறைதீர் கூட்டத்தில் இருந்து விவசாயிகள் வெளிநடப்பு. களக்காடு வனத்துறை அலுவலகத்தில் நடந்த குறைதீர் கூட்டத்தில் நிலத்தை ஒப்படையுங்கள் என துணை இயக்குனர் கூறிய நிலையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தையடுத்து கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்த விவசாயிகள். நன்றி.
நன்றி.